வணக்கம், என் பேர் முத்துவேல். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுகா மேலப்பச்சைக்குடி கிராமம், இடையப்பட்டி என்கிற சிற்றூர் தான் என்னுடைய ஊர். நான் எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கிறேன். தற்பொழுது அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தின் அடிப்படை வகுப்பு முடித்து உயர்நிலை வகுப்பு படித்து கொண்டிருக்கும் மாணவன் நான். இந்த ஜோதிட கலையை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்குடன் இது உள்ளே வந்தேன். இது எப்படி வந்தேன்னு எனக்கே தெரியலை, அவ்வளோ ஈர்ப்பு. நிறைய வீடியோக்கள் பார்ப்பேன் யூடியூப்பில். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் சரி ஏதாவது ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு ஒவ்வொரு நாள் யூடியூப்பில் பார்ப்பேன். பார்க்கும்போது சரி பாரம்பரியம் படிப்போமா, இல்லை வேறு ஏதாவது படிப்போமா, இல்லை கேபி ஜோதிடம் படிப்போமான்னு ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த அட்சய லக்கண பத்ததி எனும் பொக்கிஷம் எனக்கு கிடைத்தது. அது எப்படின்னா, இந்த திருமண பொருத்தம் அப்படின்ற ஒரு வீடியோ வந்து அதில் பார்த்தேன் யூடியூப்பில். அதனுடைய ஆசிரியர், அந்த வகுப்பு ஆசிரியர் ஐயா சாந்தகுமார் அவர்கள் மிக அழகாக அதை எடுத்து சொல்லியிருப்பாங்க. அவர் சொல்லும்போது, இதுக்கு எனக்கு ஒரு குருநாதர் இருக்கிறார், அவர்தான் இதை கண்டுபிடிப்ப கண்டுபிடித்தவர், கண்டுபிடிப்பாளர், இந்த ஜோதிட அட்சய இலக்கணம் என்னும் ஜோதிடத்தை கண்டுபிடித்தவர் அப்படின்னு அவர் பேரை உச்சரித்தாங்க. அந்த பேரே உனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. சரி, எப் எப்படியாவது தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு வீடியோக்கெல்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த அட்சய லக்ன பத்ததி என்னும் ALP என்னும் ஜோதிடத்தை உருவாக்கிய எனதருமை குருநாதர் நவக்கோள் சித்தர் வாக்குயோகி அருமை ஐயா pothuvudaimoorrthy அவர்கள் இந்த ஜோதிடத்தை பற்றிய ஒரு புரிதலை எங்களுக்கு ஏற்படுத்தினார். இது என்னாலையும் கற்றுக்க முடியுமா அப்படின்னு நினைக்கும்போது தான், இல்லை இது உங்களாலையும் கற்றுக்க முடியும்னு ஒரு நம்பிக்கையை ஊட்டினவர். சரின்னு சொல்லிவிட்டு அவங்களுடைய ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். நீங்களும் கற்றுக்கலாம் சார் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க மேடம், நான் கே வந்து எட்டாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறேன், அவ்வளோவா எனக்கு கணக்கு வழக்கெலாம் வராதே, நான் எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு கேட்கும்போது தான், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களை பதினைந்து நாட்களில் நாங்கள் இதை கற்றுக் கொடுப்போம் என்று எனக்கு உறுதி கொடுத்தார்கள். முடியுமா என்ற கேள்வியில் முடியும் என்று அவர்கள் எங்களுக்கு உறுதி கொடுத்த பின்புதான் இந்த வகுப்பில் சேர்ந்து, அடிப்படை வகுப்பில் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தேன். இந்த அடிப்படை வகுப்பு சேர்ந்த உடனே நமக்கு சில புரிதல்களை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். எப்படி என்றால், முதல்ல நீங்கள் பேசும் சொற்கள் அழகாக பேச வேண்டும், அந்த சொற்கள் தவறாக இருக்கக்கூடாது, சில சொற்களை இப்படித்தான் பேச வேண்டும் என்று அந்த வார்த்தைகளை அவ்வளோ அருமையாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வகுப்பு ஆசிரியர்கள். அதற்கப்புறம் தான் பாடமே எடுத்தார்கள். இந்த ஜோதிட அட்சய இலக்கணம் எனும் பத்ததி ஜோதிடத்தை அதுக்கப்புறம்தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். முதலில் நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள், இந்த வகுப்பு அருமையாக இருக்கும் ஐயா. அவங்க எடுக்கிற விதம், அவங்க சொல்லிக் கொடுக்குற விதம், ஒவ்வொரு கேள்விக்கும் அந்த பதில்களை மூன்று தடவை சொல்வார்கள். ஏனென்றால் அது நமக்கு புரியணும் அப்படின்று இவ்வளவு அருமையாக எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அதற்கப்புறம் அந்த வகுப்பு முடிந்தவுடன் அந்த கேள்வி பதில் நேரத்தில் எங்களுடைய குருநாதர் ஐயா pothuvudaimoorrthy அவர்கள் வந்து சில கதைகள், கவிதைகள், கட்டுரைகள் எப்படி நடக்கணும், எப்படி இருக்கும், அந்த ஜோதிடத்துக்கும் இந்த கதைகளுக்கும் அருமையாக புரிந்து போகும். அதை கேட்க கேட்க எங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதற்கப்புறம் இந்த வகுப்பு முடியும் தருவாயில் அந்த சாஃப்ட்வேர், இந்த கணினியில் அந்த மென்பொருளை உருவாக்கி இதை பார்த்து நீங்கள் பலன் சொல்லுங்கள், உங்களாலையும் சொல்ல முடியும்னு வகுப்பு ஆரம்பிக்கும் போதே சொல்லிக் கொடுத்து அந்த மென்பொருளை எப்படி உபயோகிக்கணும், நீங்கள் இதை கற்றுக்கிட்டால் தான் அதை பார்க்க முடியும், நான் உங்களுக்கு எல்லாமே எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கிறேன், அதில் கணக்கு வழக்கெல்லாம் நீங்கள் போட வேண்டிய அவசியமே இல்லை, இதற்கு இதுதான் வரும், இதுக்கு இப்படித்தான் இருக்கும் என்று முதலில் நீங்கள் வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெற்று வாருங்கள் என்று அவ்வளோ அருமையாக விளக்கம் கொடுப்பார்கள். இந்த ஆரம்ப வகுப்பு எங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. அதற்கப்புறம் இன்னும் துல்லியமாக பலனெடுக்க இந்த ஜோதிடத்தில் எவ்வளோக்கு எவ்வளவு செல்ல முடியுமோ குறுகிய காலங்களில் எங்களுக்கு அருமையாக இந்த வகுப்பு நடக்கும். இந்த வகுப்பில் சில சுவாரஸ்யமான தகவல்கள் நடந்துகிட்டே இருக்குது அப்பைக்கப்போ. ஏன்னா ஐயா பேசுகிறது, ஐயாவுடைய அறிவுரைகள், அவர் தெளிவாக பேசும் முறைகள் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். இந்த அட்சய லக்கண பத்ததி ஜோதிடத்தை அவர் கண்டுபிடித்து பதினேழு ஆண்டுகள் தவமாய் தவம் இருந்து இதை கண்டுபிடித்து அவர் தனக்குள் வைத்து கொள்ளாமல் எங்களுக்கும் கொடுத்து மக்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும், சில மாணவர்களை உருவாக்க வேண்டும், அவர்கள் மூலமாக இந்த நாட்டை கொஞ்சம் நல்வளப்படுத்த வேண்டும் என்று எங்களுக்கு அடிக்கடி சொல்வார்கள். இந்த வகுப்பில் அவருடன் சேர்ந்து பணியாற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அவ்வளோ பொறுமைசாலிகள். நாங்கள் எவ்வளோதான் கோவப்பட்டு கோவப்படுத்தி கேள்வி கேட்டாலும் அதற்கு அவள் பொறுமையாக பதில் சொல்லி எங்களையும் அதுக்கு தயார்படுத்தி நீங்களும் பொறுமையாக இருங்கள், எந்த ஒரு இதிலும் கோவப்படக்கூடாது என்று எங்களுக்கு அவ்வளோ அருமையாக சொல்லிக் கொடுத்து இந்த வகுப்பை அருமையாக கொண்டு சென்றார்கள். பதினைந்து நாட்களில் கற்றுக்க முடியும் என்று எங்களுக்கு அதுக்கப்புறம்தான் தெரிந்தது, ஒரு எட்டாவது படித்த நான் இதற்கு பலன் சொல்ல முடியும் அப்படின்னு. இந்த ஜாதகத்தில் இந்த ஜாதகத்தில் இப்படி தான் பலன் சொல்ல வேண்டும், பலன் உங்களாலும் சொல்ல முடியும் எங்களை என்று என்னை ஊக்கப்படுத்தி மறுபடியும் உயர்நிலை வகுப்பு எனக்கு கொடுத்து அதிலேயும் என்னை படிக்க வைத்து அந்த வகுப்பில் கலந்து கொண்டு பலன்கள்லாம் அவ்வளோ துல்லியமாக வருதுங்க ஐயா. ஒருத்தர் ஜாதகத்தை கொடுத்தாருன்னா அந்த ஜாதகத்தை பார்த்து என்னால் பலன் சொல்ல முடியும். இந்த பலன் அவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் அருமையாக இருக்குது. ஆனால் மற்ற ஜோதிடத்தில் சொல்ல முடியுமா என்று எனக்கு தெரியலை. ஆனால் இதில் அவ்வளோ துல்லியமாக இருக்கிறது.